இந்த மனிதன் விரைவில் பெரிய பணக்காரன் ஆகப் போகிறான். தங்கக் கட்டிகள் நிறைந்த வண்டியை விமானத்திலிருந்து கீழே தள்ளுகிறான். அடுத்த நொடியே 3 வண்டி தங்கக் கட்டிகள் சிதறி தரையில் பரவுகின்றன. உடனே அவன் விமானத்தின் கதவை திறந்து துப்பாக்கியை எடுத்து விமானியை விமானத்திலிருந்து குதிக்கச் சொல்கிறான். சரியான தருணம் பார்த்து நண்பன் விமானத்தின் திராட்டிலை உச்சவேகத்திற்கு தள்ளுகிறான். என்ஜினின் கர்ஜனை சத்தத்துடன் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விமான நிலையத்திற்கு வெளியே சீறிப் பாய்கிறது. வழியில் இருந்த டஜன் கணக்கான சொகுசு கார்கள் நொறுங்கிப் போகின்றன. விமானம் முன்னால் இருக்கும் ஹேங்கர் மீது மோதப்போவதை பார்த்த சகோதரர்கள் உடனடியாக விமான கதவுகளை திறந்து தங்கள் ஆடைகளை கழற்றிவிட்டு விமானத்திலிருந்து வெளியேறுகிறார்கள். அடுத்த சில கணங்களிலேயே ஒரு பெரும் வெடிப்பு நிகழ்கிறது. இந்த அதி உயர் பாதுகாப்பு நிறைந்த பகுதியிலும் அனைவராலும் தங்கத்தை எடுக்காமல் இருக்க முடியவில்லை. உண்மையில் சில பேர் ஒரு விலைமதிப்பற்ற கலைப்பொருளை திருடுவதற்காகவே இதையெல்லாம் செய்தார்கள். மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதே இவர்களின் நோக்கமாக இருந்தது. அதே சமயம் மற்ற 2 பேர் ரகசிய அறைக்குள் நுழைந்து தங்கள் திட்டத்தை நிறைவேற்றினார்கள். இறுதியில் அவர்களின் பணியை வெற்றிகரமாக முடித்தார்கள். கிளம்புவதற்கு முன் அந்த சகோதரன் ஒரு தங்கக் கட்டியை மறைத்து வைத்தான். அது அவனுக்கு பாதிக்கும் மேல் போதும்.